அது பையன் ஸ்கூலுக்கு போகிறக்காக நம்ம சைக்கிள் எடுத்துருக்குறோம். நான் தான் கொண்டு போய் விட்டு போட்டு வந்துட்டு இருந்தேங்க. சரி, நம்ம மளிகை கடை இருக்கிறங்காட்டி கொண்டு போய் விடுறதுக்கு சௌகரியம் இல்லாமல் போச்சு. சரி, சைக்கிள் எடுத்து கொடுத்தா போயிடுவார். ஸ்கூல் பார்த்துட்டிங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்டேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே தான் ஸ்கூல் இருக்கும். அதனால் ஒரு சைக்கிள் எடுத்து கொடுத்தாச்சு. இந்த கடையில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான சைக்கிளும் இந்த கடையில் கிடைக்கும். உங்களுக்கு இதில் என்ன என்ன கம்பெனி சைக்கிள் இருக்குன்னா உங்களுக்கு இந்த போர்டு காமிச்சிருக்கும் பாருங்கள். அதை பாஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உள்ளே என்னென்ன கம்பெனியில் சைக்கிள் இருக்குன்னு சொல்லி. உங்களுக்கு கீர் சைக்கிள் இருக்குது, அப்புறம் எக்ஸலேட்ரு கொடுத்து ஓட்டுற மாதிரி அந்த சைக்கிள் இருக்குது. எல்லா விலையிலையும் சைக்கிள் இருக்குங்க மக்களே இந்த கடையில். பாருங்கள், அப்படியே பாருங்கள். நம்ம கடையவே ரவுண்டாக இல்லை, கம்ப்ளீட்டாக எடுத்துருப்போம் பாருங்கள் கடையை. இந்த கடை உங்களுக்கு எங்கே இருக்குன்னு லொக்கேஷன் வந்து நான் வீடியோவில் லாஸ்ட்டு எண்டில் வரும். கடை இருக்கிற இடத்த அப்படியே காமிச்சிருப்பேன் பாருங்கள். இதில் இதை பாஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் என்னென்ன கம்பெனி வண்டிங்க அங்கே இருக்குது அப்படின்னு. இதில் பாருங்கள், இதில் இருக்கிற வண்டிகளை நீங்கள் அங்கே எடுத்துக்கலாம். ரேட்டும் பார்த்துட்டிங்கன்னா நல்லா கம்மியான ரேட்டுங்க மக்களே. மற்ற கடைக்கு இந்த கடைக்கு நல்லா வித்தியாசம் இருக்குது. நீங்கள் டவுன்லேயே போய் நீங்கள் எடுத்துட்டீங்கனாலுமே ரேட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே வந்து சைக்கிள் ரேட்டு கேட்டு பாருங்கள், அதை விட பாதி ரேட்டு தான் இருக்கும். அங்கே ஒரு 10,000 ரூபா சைக்கிள்னால் இங்கே ஒரு 5 ரூபா 6 ரூபாக்குள்ளே தான் சைக்கிள் இருக்கும். அதனால் 2 மாதத்துக்கு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. 2 தடவை நம்ம சர்வீஸ் பண்ணிக்கலாம் 2 மாதத்துக்குள்ளே. நம்ம எடுத்த சைக்கிள் ரேட் பார்த்துட்டிங்கன்னா 6,500 ரூபா. இந்த வண்டி தான் 6,500 ரூபா வருதுங்க. தண்ணி பாட்டில் வச்சுக்கலாம். பின்னால் நம்ம ஸ்கூல் பேக் வைக்கிறதுக்கு அருமையான கேரியல் இருக்குது பாருங்கள். இந்த சைக்கிள் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 அடி தான் இருக்கும் இந்த சைக்கிள். உங்களுக்கு வீடியோவில் பெருசாக தெரியுது, 2 அடி சைக்கிள் தான் அது. குட்டி சைக்கிள். லாங்கிலிருந்து காமிக்கிற மாதிரி இருக்குது சைக்கிள், உங்களுக்கு தெரியும். நம்ம பையன் உள்ள ட்ரையல் பார்க்குறான் வண்டி. வெளியே கொண்டு அந்த ஓட்டுறதுக்குள்ளே அங்கேயே அவசரம். உள்ளே ஒரு ரவுண்ட் அடித்தாச்சு சைக்கிளில்.